விசிக தலைவர் Thirumavalavan தன்னோட 63வது பிறந்த நாளை கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கொண்டாடியிருக்காரு. அப்போ அவர் பேசிய விஷயம் சமூக வலைத்தளத்துல பேசும் பொருளா ஆயிருக்கு. தூய்மை பணியாளர் போராட்டத்துக்கு ஆதரவா இருந்த Thirumavalavan பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அவங்களின் குரலோட இணைஞ்சு நாம கூறினாலும் கூடவே அம்பேத்கரின் பார்வையிலிருந்து இதை அணுக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மலம் அள்றவனே மலம் அள்ளட்டும், குப்பையை அள்றவனே குப்பையை அள்ளட்டும் என்ற கருத்துக்கு இது வலு சேர்ப்பதா இருக்கு. அம்பேத்கரின் மாணவனாக, பெரியாரின் பிள்ளையாக இருந்து இதை நாம் சொல்ல முடியாது. தூய்மை பணியை நிரந்தரமாக்கு என்ற கோரிக்கையை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு திட்டவட்டமா பேசியிருக்காரு. ஆனா திருமாவளவனின் கருத்துக்கு போராட்டத்தை முன்னெடுத்து வருபவர்களும் திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. Thirumavalavan மற்றும் அதியமான் சொல்றது தவறான கருத்து என்கிறார் திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பெ. சண்முகம். தூய்மை பணியாளர்களின் கோரிக்கை சட்டப்பூர்வமானது என்று கூறும் அவர், 480 நாட்கள் வேலை செஞ்சா பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு தொழில் நிறுவனங்கள் சட்டம் 1981 பிரிவு 3 கூறுது. இது எல்லா பணிகளுக்கும் பொருந்தும். இதை அமல்படுத்த வேண்டும் என்று தொழிற்சங்கங்கள் போராடுறாங்க. தோழர் திருமா கூறுவது சரியில்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மா ரெண்டு பேரும் நிரந்தர பணியில் துப்புரவு ஊழியர்களா இருந்தாங்க. அவங்களோட மகளை படிக்க வச்சு முனைவர் பட்டம் பெற்று இப்போ அவர் பேராசிரியரா இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொருளாதார வாய்ப்பை பணி நிரந்தரம் ஏற்படுத்தி தருது அப்படின்னு கம்யூனிஸ்ட் தோழர் சண்முகம் சொல்லியிருக்கிறாரு.